வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். சுவே அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஆமென். எங்கள் அன்பின் பரமபிதாவே, எங்களை கண்ணோக்கி பார்க்கிற உம்முடைய கண்கள் இதோ இந்த நேரத்தில் இரக்கத்தின் கண்களாய் மாறுவதாக. நாங்கள் உமக்கு உகந்த பாத்திரங்களாய் மாற தேவரீர் கிருபை செய்வீராக. இதோ உமக்கு ஒவ்வாத காரியங்கள் எங்களிடத்திலிருந்து விலகி காத்தருளும் ஆண்டவரே.
தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஆண்டவர் இதோ உன்னை காண்கிறார், உன்னுடைய ம- மன வலிகளை பார்க்கிறார், உன்னுடைய பிரச்சனைகளை ஆண்டவர் காண்கிறார். இதோ அவரிடத்தில் எல்லாவற்றையும் ஏறெடுப்போம்.
ஒன்றுமில்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, ஒன்றுமில்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஆமென். இயேசுவே.
அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
கண்களை மூடி ஒரு விசை, எல்லோரும் கண்களை மூடி ஒரு விசை ஆண்டவரை கரம் பிடித்து ஆண்டவரிடத்திலே பேசுவோமா? மார்த்தாள் மரியாள் இயேசுவிடத்திலே பேசினார்கள். பிள்ளைகளே, எப்பொழுதெல்லாம் இயேசு பெத்தானியாவை கடந்து சென்றாரோ அப்பொழுதெல்லாம் அவர் மார்த்தா மரியா லாசர் வீட்டில் தங்கினார். காரணம், அவர் அவர்களோடு இதோ அவர்கள் அவரோடு பேசினார்கள். ஒரு விசை கண்களை மூடும். சின்ன பிள்ளைங்க எல்லாம் கண்ணை மூடணும். Close your eyes. சின்ன பிள்ளைங்க எல்லாம் கண்ணை மூடி ஏசப்பாட்ட பேசுங்க. கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க எல்லாரும்.
எல்லோரும் ஆண்டவர்கிட்ட பேசுங்க, உன்னுடைய தேவைகளை எல்லாம் சொல்லு. இவ்வளவு நேரமா இந்த இடத்துல இருந்தீங்களே, ஆண்டவர் உன்னை வெறுங்கையாய் அனுப்ப மாட்டார். உன் வேதனை என்ன, உன் வலிகள் என்ன, உன் பார் பாரம் என்ன? ஆண்டவரே எங்கள் மீது இரக்கமாயிருக்கின்றவரே, இந்த வேளையிலே பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி செலுத்துகின்றோம். கண்ணீர் துடைப்பேன் என்றவரே, உன் கவலைகளை மாற்றுவேன் என்றவரே, பிள்ளைகளின் வேதனைகளை எல்லாம் நீர் மாற்றி ஆசீர்வதிப்பீராக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவர் உன் வேதனைகளை இதோ இந்த இடத்திலே அறிகிறவராயிருக்கிறார். உன் கண்ணீரை துடைக்கிறவராயிருக்கிறார். உன் பாரங்களை மாற்றுகிறவராயிருக்கிறார். இதோ அவர் உன் மத்தியிலே கடந்து வருகிற தேவன். இதோ நீங்கள் அதிசயத்தை காணும்படி ஆண்டவர் அற்புதத்தின் தேவனாய் இந்த நாட்களில் வெளிப்பட போகிறார். என்னை மகிமைப்படுத்த வந்த உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் விடுவித்து காப்பாற்றுவேன். நீ எனக்குரியவன், நீ எனக்குரியவள் என்று ஆண்டவர் உன்னை அவருடைய மகனாக மகளாக இன்று ஏற்று ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவரை தொடர்ந்து ஆராதனை செய்கிற பிள்ளைகளாய் மட்டுமல்ல, சாட்சியாய் மாறுகிற, ஆண்டவரை மகிமையோடு கூட வாயால் சாட்சிப்படுத்துகிற, செயல்களால் சாட்சிப்படுத்துகிற பிள்ளைகளாய் மாறுவோம். தேவ மகிமை உங்களுள் வெளிப்படுவதாக. ஆண்டவரே, பிள்ளைகளையும் பிள்ளைகள் ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா தெய்வ காரியத்தையும் இயேசு ஆண்டவருடைய இனிமையான வல்லமையான நாமத்திலேயே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லோருமாய் ஒரு முறை ஆமென் சொல்லுவோம். ஆமென்.
வெள்ளிக்கிழமை மாலை ஜெபம். பிதாவுடையும் சுதனுடையும் இஸ்பிரித்து சாந்துவுடையும் நாமத்தினாலே ஆமேன். சிருஷ்டிகரான இஸ்பிரித்து சாந்துவே, நீர் எழுந்தருளி வந்து உம்முடையவர்களின் இருதயங்களில் குடிகொண்டிருளும். நீர் உண்டு பண்ணின இதயங்களை மேலான அனுக்கிரகத்தால் சம்பூரணமாக்கியருளும். திரு உபசாதி எனப்படுகிறவரே, மகா உன்னத சர்வேசனுடைய தத்துவமே, ஜீவ ஊருணியே, அக்கினியின் சிநேகமே, ஞான பிரகாஷ் ஞானாபிஷேகமே, ஏழு வரங்களால் இலகியவரே, பிதாவின் வலது கரத்தின்படி பிதாவினால் ஆன வார்த்தைப்பாடே, நாவுக்கு பலம் கொடுப்பவரே, இடைவிடாத அறத்தால் எங்கள் சரீர பலவீனங்களை தாபரித்து எங்கள் இருதயங்களில் அன்பை பொழியும் எங்கள் சத்துருவை அப்பால் அகற்றி விரைவில் எங்களுக்கு சமாதானத்தை கொடும்.
இவ்வகையாய் நாங்கள் உம்மை நேர் துணையாக கொண்டு சகல திண்மைகளுக்கு தப்பித்துக் கொள்வோமாக. உம்மால் நாங்கள் பிதாவை அறிந்து சுதனையும் கண்டு கொண்டு இவ்விருவரின் இஸ்பிரித்து நீர் என்று நாங்கள் எக்காலத்திலும் விசுவசிப்போமாக. பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கும் மரித்தவர்களிடத்திலிருந்து உயிர் தெழுந்தவரின் அவரது சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் சதா காலமும் சோஸ்திரமும் உண்டாக கடவது. ஆமேன். என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி பரிபாலனம் செய்து கொண்டு வரும் சர்வேஸ்வரா, பூமியின் நீச வஸ்துவாகிய நான் உமக்கு என்ன நன்றியறிந்த சோஸ்திரம் செய்வேன்? நித்திய காலமாய் தேவரீர் என்னை நினைத்து ஒன்றுமில்லமை ஒன்றும் இல்லாமையிலிருந்து என்னை எடுத்து எனக்காக உயிரை முதலாய் விட்டு தினந்தோறும் எனக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்து வருகிறீர். வானுலகில் வாழும் சமணசுகளே, அச்சிஷ்டவர்களே, ஆண்டவரை ஸ்துதித்து அவருக்கு நன்றியறிந்த சோஸ்திரம் செய்ய எனக்கு ஒத்தாசையாக வாருங்கள். ஆ கடவுளே, நித்திய வெளிச்சத்தின் சுனையே, என் பாவங்களின் அவலட்சணத்தை மறைக்கும் இருளை அகற்றி தேவரீர் அவைகளை எம்மாத்திரம் அருவருக்கிறீரோ அம்மாத்திரம் நானும் அவைகளை அருவருக்க தயை செய்யும். ஆத்தும சோதனை செய்கிற வகையாவது சுவாமியை பற்றியது. என் கடமைகளில் பிசகினேனா? பக்தி கிருத்தியங்களில் பராக்காய் இருந்தேனா? எந்த காரியங்களையும் சுவாமிக்கு பிரியப்பட்ட மாத்திரம் செய்தேனா? ஆங்காரம் சுயபட்சத்திற்காகவும் மகிமையில் விருப்பமுற்று மனசாட்சிக்கு விரோதமாகவும் கிரியைகளை செய்தேனா? பிறரை பற்றியது பிறர் பேரில் தகாத தீர்மானங்களை செய்தேனா? பிறர் பேரில் சண்டையிட்டு நிந்தித்து கோல் குண் கோல் குண்டனி பேசி பரிகாசம் செய்தேனா? அவர்கள் கீர்த்திக்கு குறைபாடா வருந்தினேனா? அவர்களுக்கு துன்மாரிகை துன்மாதிரிகையாயிருந்தேனா? சிநேகத்திற் பிஸ் சிநேகத்திற் பிசங்கினேனா? பெரியோருக்கு மரியாதை செய்யாதிருந்தேனா? காயக்காரம் பொறாமை ஆவலாதி கொண்டு நீதியில் பிசங்கினேனா? தன்னை பற்றியது பெருமை சிலாக்கியம் கொண்டேனா? மனிதர்களுக்கு பயந்து என் கிரியைகளை தகாத விதமாய் செய்தேனா? விட்டுவிட்டேனா? அது எந்த கிரியை? நினைப்புகளிலேயும் ஆசைகளிலேயும் சொற்களிலேயும் கிரியைகளிலேயும் இருதய பரிசுத்த தனத்திற்கு விரோதம் செய்தேனா? அது எந்த இடம்? எந்த மனிதரோடு? பொறுமையற்று கோபம் கொண்டேனா? இத்திரியங்களுக்கு தகாத சந்தோஷம் வருத்தி ஒறுப்பு உபவாசத்தில் தவறினேனா?
செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் அந்தந்த காலத்தில் சுறுசுறுப்போடு செய்தேனா? இவை முதலிய குற்றங்கள் தட்டுப்பட்டால் அவைகளை நன்றாய் சிந்தித்து பின்வரும் நாளில் அவைகளில் இருந்து தன்னை திருத்திக் கொள்ள தீர்மானித்து கொண்டு உத்தம மனஸ்தாப மந்திரம் சொல்லி தேவனிடத்தில் பொறுத்தல் கேட்கிறது. ஆ சுவாமி, இதோ வெட்கத்தினால் மூடப்பட்டவனாயிருக்கிறேன். நான் என் பாவங்களுக்கு மனஸ்தாபப்பட்டு அவைகளை அருவருத்துவிட்டு அவைகளுக்காக மகா தாழ்ச்சி மனஸ்தாபத்தோடு தேவரீரிடத்தில் பொறுத்தல் கேட்கிறேன். என் துஷ்டத்தனமும் நன்றி கெட்டத்தனமும் பெரிதே. இப்போது நான் அந்த பாவங்களை விட்டுவிட்டேன். அவைகளை கட்டிக்கொள்ளும் சமயங்களையும் விட்டகலுவேன். சகல நன்மைகளின் ஊருணியாகிய உமக்கு அப்பிரியப்பட எனக்கு நேரிட்டதே கொடுமை. உம்மையன்றி இகத்திலும் பரத்திலும் யார் எனக்கு உதவி? உம்மை பகைத்து கொள்ள எனக்கு எப்படி மனம் வந்தது? ஆ, நான் மெய்யாகவே பொல்லாதவன். இனி உமது பாதத்தை விட்டு அகல எனக்கு மனதில்லை சுவாமி. உமது பெரும் தயாளத்தின்படி என்னை காப்பாற்றி ரட்சித்தருளும் சுவாமி. ஓ ஆண்டவரே, தேவரீருடைய சொல்ல முடியாத இரக்கம் நிறைந்த திருக்கரத்தில் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் பக்தியையும் வார்த்தைகளையும் எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் விசுவாசத்தையும் சம்பாஷணையையும் என் ஜீவனின் துவக்கத்தையும் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் தேவரீருடைய நடு தீர்வையையும் சகல மோட்சவாசிகளான அச்சிஷ்டர்களோடும் சகல சமணசுகளோடும் இளைப்பாறுதலையும் உயிர்த்தெழுந்து வருதலையும் முழு நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறேன். ஓ என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதரே, நான் இது பரியந்தம் உமக்கு செய்து வந்தது ஒன்றுமில்லையே. பூரண கருத்தோடு இன்று நான் ஆரம்பித்து இருக்கும் நற்காரியத்தில் மன ஊக்கமில்லாமல் என் மரண நாள் பரியந்தம் அதை செய்து வரவும் உமது சித்தத்திற்கேற்ப உத்தம திருப்பணிகளை முடித்து வரவும் செய்தருளும். ஆமேன். பிரார்த்திக்க கடவோம். கருணை சமுத்திரமாகிய திவ்ய இயேசுவே, தேவரீர் அடியோர்களுக்காக பட்ட கணக்கில்லாத கொடூர கஸ்தி நிர்பந்த வேதனைகளுக்கும் மோட்ச ராஜ்யத்தில் சுதந்தரித்து கொண்ட அளவில்லாத பேரின்ப மகிமை வல்லபத்திற்கும் உம்முடைய நேச திருமாதாவை பங்காளியாக்க திருவுளமானீரே சுவாமி. தேவரீர் உம்முடைய திருப்பாடுகளையும் நேச மாதாவின் வியாகுலத்தையும் பார்த்து உமது திரு இரத்தத்தின் புண்ணிய பேர்களுக்கு அடியோர்களை பங்காளிகளாக்கி உமது பேரின்ப ராஜ்யத்தின் ஆனந்த மகிமைக்கு எங்களை பாத்திரவான்களாக்க செய்தருளும். ஆமென்.
திருப்பாடல் இருபத்தி ஆறு மூன்று. உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது, உமக்கு உண்மையாக நடந்து வருகிறேன். இயேசுவை நாம் நல்லவர், வல்லவர், இரக்கமுள்ளவர், அற்புதர் என்ற நிலையில் பார்த்து அவருடைய நன்மைகளை தேடுகின்றோம். ஆனால் அவர் பரிசுத்தர், நீதியுள்ளவர் என்றும் பார்த்து அதற்கேற்ற ஒரு பரிசுத்த வாழ்வு வாழ்வதிலும் போதிய கவனம் செலுத்த வேண்டும். இயேசுவை நாம் நீண்ட கோலை பிடித்து ஆடுகளுக்கு பின்னால் செல்லும் ஆயனாக மட்டும் பார்க்கக்கூடாது. மாறாக அவரை அரியணையில் அமர்ந்து நீதி வழங்கும் நீதிபதியாகவும் பார்க்க வேண்டும். ஆயனில்லா ஆடுகளைப் போல காணப்பட்ட மக்களைக் கண்டு பரிவு கொண்ட அதே இயேசுதான் எருசலேம் ஆலயத்தில் பரிசுத்தத்தை கெடுத்த செயல்களைக் கண்டு மிகுந்த கோபம் கொண்டு கையில் சாட்டையை எடுத்தார் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. இயேசுவின் அன்பையும் இரக்கத்தையும் அறிந்துள்ள நாம் அவருடைய நீதியையும் பரிசுத்தத்தையும் அறிந்து செயல்பட வேண்டும். ஜெபிப்போமாக. இரக்கத்தின் ஊற்றே இறைவா, இந்த பிள்ளையை கண்ணோக்கி பாரும். நீர் இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர் என்பதை அறிந்திருக்கின்ற இவர்கள் நீர் பரிசுத்தர், நீதியுள்ளவர் என்பதையும் அறிந்து பரிசுத்தமாக வாழ இவர்களுக்கு அருள் செய்யும். ஆண்டவரே, இவர்களுடைய பலவீனங்கள், நோய்களை மாற்றும். இவர்கள் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றும். இவர்களை உமது சிறகின் கீழ் மறைத்து பாதுகாத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயரிவ்வருளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன் வாழ்கவே.
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.